மேஷம் காலம் முழுவதும் குளிர்ச்சியை வழங்கும் குரு பகவான், ராகு கேதுக்களின் குறைகள் அனைத்தும் நீக்கும் குரு பகவான், இந்திரனைப் போல் வாழ வகை செய்யும் குரு பகவான், அரச யோகம் தரும் குரு பகவான், அஞ்ஞான இருள் அகற்றி அறிவொளியை தரும் குரு பகவான், மோனத்தின் உட்பொருளை உணர வைக்கும் குரு பகவான், தனக்கு ஓமை சொல்ல முடியாதவரும் பஞ்சபூதங்களின் தலைவரான சிவபெருமானிடம் இருந்து இறந்தவரை உயிர் பெற்று எழச் செய்யும் சஞ்சீவினி மந்திரத்தை பெற்றவரான சுக்கிர பகவானின் வீடான ரிஷபத்திற்கு குரு பகவான் வந்து சுக்கிரனின் நற்சக்தியும் குரு பகவானின் நற்சக்தியும் ஒன்றிணைந்து ஒரு வருட காலமும் வளமான வாழ்க்கையை வாரி வழங்கப் போகிறார் குரு பகவான். உள்ளத்தை உயர்த்திக்கொள், நீ தானாக உயர்ந்து விடுவாய் என்ற பேர் உண்மையையும் வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை தவறவிடாமல் பயன்படுத்தும் சூழ்நிலையையும் தருவார் குரு பகவான். விட்டதையும் இழந்ததையும் கதை கதையாய் சொல்லிக் கொண்டிருந்த காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. நீயே உன் வளர்ச்சிக்கான மேடையை உருவாக்கி கொள்ளும் சூழ்நிலை உருவாகும் குரு தயவால். நாளைய உலகின் பார்வையை என்றே காணும் அற்புத சக்தியை தருவார். ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதிலே உண்மை ஒளி வீசும் என்ற உண்மையை உணர்த்துவார் குரு பகவான். இக்காலத்தில் புயல் கூட தென்றலாக மாறும். உங்கள் காலம் வெல்லும். நேரமிருக்கு தெளிவாக, நெஞ்சமிருக்கு துணிவாக நினைத்ததை முடிப்பீர்கள் குரு தயவால். பொன்னும் மணியும் உங்கள் இல்லம் நிரம்பப் போகிறது. குரு உங்களுடன் இருப்பதால் அனைத்து கனவுகளும் நினைவாகி அதிசயங்கள் நிறைந்ததாக மாறும் காலம் இக்காலம். பகைவர்கள் தோள் நடுங்க வைத்து காலத்தால் அழியாத புகழ் அடையும் காலம் இதுவே. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி அடையும் காலம் இதுவே. வண்ண மணிமண்டபம் போன்ற அழகான நவீனமான மாளிகை போன்ற இல்லம் சொந்தமாக அமையும். திருமகள் தேடி வந்தாள், புதுமனை புகுந்து விட்டாள்.
பொன்னான வண்ணம் நிறைந்த வாகனம் பல சொந்தமாக அமையும். குற்றால அருவி போல் உங்கள் இல்லத்தில் பணம் கொட்டத் தொடங்கும் குரு தயவால். மல்லிகை முல்லை பூப்பந்தல் மரகத மாணிக்க பொன்னூஞ்சல் பொன்னும் மணியும் உங்கள் இல்லம் நிரம்பப் போகிறது. குரு உங்களுடன் இருப்பதால் அனைத்து கனவுகளும் நினைவாகி அதிசயங்கள் நிறைந்ததாக மாறும் காலம் இக்காலம். பகைவர்களை தோள் நடுங்க வைத்து காலத்தால் அழியாத புகழ் அடையும் காலம் இதுவே. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி அடையும் காலம் இதுவே. வண்ண மணிமண்டபம் போன்ற அழகான நவீனமான மாளிகை போன்ற இல்லம் சொந்தமாக அமையும். திருமகள் தேடி வந்தாள், புதுமனை புகுந்து விட்டாள். பொன்னான வண்ணம் நிறைந்த வாகனம் பல சொந்தமாக அமையும். குற்றால அருவி போல் உங்கள் இல்லத்தில் பணம் கொட்டத் தொடங்கும் குரு தயவால். மல்லிகை முல்லை பூப்பந்தல் மரகத மாணிக்க பொன்னூஞ்சல் மஞ்சள் வாழை மாமரங்கள் பச்சை மாவிலை தோரணங்கள் எல்லாம் எதுக்காக? உங்களுக்கு திருமணம் அதுக்காக. கண்ணன் வருவான், கதை சொல்லுவான், வண்ணமலர் தொட்டில் கட்டி தாலாட்டுவான், குழல் இசைப்பான், பாட்டிசைப்பான், வலம்புரி சங்கெடுத்து பாலூட்டுவான் என்ற பாடல் வீட்டில் ஒலிக்கும். பறந்து பறந்து வெளிநாடு பல சென்று பணம் சம்பாதிக்கப் போகிறீர்கள். தலைமை பதவி அடையப் போகிறீர்கள். உங்கள் ராசிநாதனான செவ்வாய் இந்த வருடம் ராஜாவாக ஆவதால், விருச்சிகத்தை குரு பார்ப்பதால் அரசியலில் தலைமை பதவி அடையும் யோகம் உண்டாகும். இந்த வருடம் மேஷத்திற்கு லாபாதிபதியான சனி மந்திரியாக ஆவதால், அவரை குரு பார்ப்பதால் பல விதத்திலும் பணமழை பொழியும். கருப்பு பணத்தின் காரகன் சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி. இக்காலம் முழுவதும் உங்கள் காட்டில் மழைதான்.